நாவலூர் அருள்மிகு ஏரிக்கரை ஸ்ரீ பாண்டியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். இன்று ஒரே நாளில் திருப்போர் ஒன்றியத்தில் 10ற்கும் மேற்பட்ட கோவில்களில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. சென்னை ஒட்டியுள்ள நாவலூர் ஏரிக்கரையில் அமைந்துள்ள 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஏரிக்கரை ஸ்ரீ பாண்டியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. நாவலூர் கிராம மக்கள் சுமார் 400 ஆண்டுகள் காலம் வழிபாடு செய்த இந்த அருள்மிகு ஏரிக்கரை ஸ்ரீ பாண்டியம்மன் ஆலயத்தை நாவலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜாராம் முழு முயற்சியில் அப்பகுதி பொதுமக்கள் ஒத்துழைப்போடு புதியதாக அம்மன் சன்னதி கோவில் கோபுரம் மற்றும் கோவில் மண்டபம் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு புனரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதிதாக கட்டமைக்கப்பட்ட இக்கோவிலில் 10ஆம் தேதி அம்மனுக்கு மங்கள வாத்தியம் முழங்க விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், நவக்கிரக ஹோமம் நடத்தப்பட்டு கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதற்கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 12ஆம் தேதி இரண்டாம் கால யாக பூஜைகள் மற்றும் மூன்றாம் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டதைத் தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நடத்தப்பட்டது. மங்கள வாத்தியம் முழங்க கோபூஜை நடத்தப்பட்டு சிவாச்சாரியர்கள் மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு மூலஸ்தானத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். இறுதியில் நாவலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மகாலட்சுமி ராஜாராம் முழு முயற்சியில் புதுப்பிக்கப்பட்ட கோவிலுக்கு வருகை புரிந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு வாழை இலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதே போன்று இன்று ஒரே நாளில் திருப்போரூர், நாவலூர், கோவளம், படூர், திருப்போரூர், பொன்மார் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமைந்துள்ள 10ற்கும் மேற்பட்ட கோவில்களில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.